எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
மொத்தம் 22 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதில் ஒரு அரசியல் தீர்மானம், எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தேர்தல் உத்திகளை எவ்வாறு கையாள வேண்டும், எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும், கூட்டணியில் தொடர வேண்டுமா அல்லது தொண்டர்களின் எண்ணங்களுக்கு மதிப்பளிக்க வேண்டுமா என்பதையெல்லாம் முடிவு செய்கின்ற அதிகாரத்தை இந்த மாநில செயற்குழு கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் என்கிற முறையில் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். 2, தமிழ் ஈழ மண்ணில் நடந்தது மாபெரும் இனப்படுகொலை என்றும் அந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும், அதற்கு ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற சட்டமன்ற தீர்மானமும், தமிழீழ மண்ணில் நடந்தேறிய மாபெரும் இனப்படுகொலையின் ஊடாக உலகம் முழுவதும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எமது ஈழ உறவுகளிடம் ஒரு பொது வாக்கெடுப்பை ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக நடத்தி சுதந்திர தனி தமிழ் ஈழ அரசை உருவாக்கித்தர உரிய நடவடிக்கைகளை ஐக்கிய நாடுகள் சபையினூடாக எடுக்க வேண்டும், அதற்கு இந்திய அரசு உரிய அழுத்தங்களை தர வேண்டும் என்கிற தீர்மானமும், ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கும், தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று ஒதுங்கிக் கொள்ளாமல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்றும், தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பதவிகள் 100% இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களாக வாழ்கின்ற தமிழ்நாட்டை தாயகமாக கொண்டு தமிழ்மொழி தாய்மொழியாக கொண்டு வாழ்கின்ற மக்களுக்கு தர வேண்டும் என்றும், வட மாநிலவர்கள் கட்டுப்பாடற்று தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கில் வந்து குவிந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழருடைய பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு அனைத்தையும் முழுவதுமாக பறித்து தனதாக்கி கொள்ளுகிறார்கள். கட்டுப்பாடற்று வருகை தருகின்ற வட இந்தியர்களை முறைப்படுத்த ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை, மாநில நுழைவுச்சீட்டு அனுமதி முறை வடகிழக்கு மாநிலங்களில் இருப்பது போல் தமிழ்நாட்டிலும் கொண்டு வர வேண்டும் என்பது உள்ளிட்ட இந்த 22 தீர்மானங்களை இன்றைக்கு கடலூரில் நடந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
இந்த கூட்டத்தில் பேசினாங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி விட்டு நீங்கள் வெளியில வரணும் தான் பேசியிருக்காங்க. இப்போ உங்க நிலைப்பாடு என்னவா இருக்கு?
இல்லை, கட்சியினுடைய தொண்டர்களுடைய உணர்வு, தமிழ் சமூகத்தின் பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் தொடர்ந்து திமுக அரசிடம் வலியுறுத்தி வருகிறோம். அதில் எங்களுடைய உயிர் மூச்சான கொள்கை ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை தான்.
பொது வாக்கெடுப்பு இதை கடந்த கால அதிமுக அரசு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நிறைவேற்றிருக்கிறாங்க. இந்த அரசு வெறும் இது மாதிரி ஒரு பக்கம் பேப்பர் தான் அவங்களுக்கு செலவு. அந்த தீர்மானத்தை அப்படியே நகலெடுத்து இந்த தேதியில் அதை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பணும். இதை ஏன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழக அரசு செய்யல என்கிற வலி வேதனை. சாதிவாரி கணக்கெடுப்பு பீகார் நடத்திருக்கு, தெலுங்கானா நடத்திருக்கு, கர்நாடகா நடத்தி கொண்டிருக்கு. அப்படி இருக்கின்ற போது இது ஒன்றிய அரசு தான் எடுக்கணும் என்று தமிழ்நாடு அரசும் சமூக நீதி அரசும் தப்பித்துக் கொள்கின்ற இந்த போக்கு ஏற்புடையது அல்ல. ஆக இதையெல்லாம் தங்களுடைய மன வேதனையாக கொண்டுதான் என் கட்சியினுடைய நிர்வாகிகள் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்போ வளர்ந்திருக்கின்ற போது எங்கள் கட்சி நிர்வாகிகளுடைய ஆதங்கம், எங்களுக்கு உரிய இடங்களை கொடுக்கணும், கூடுதலான இடங்களை கேட்கணும், சட்டமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே தமிழக வாழ்வுரிமை கட்சி குரல் ஒலிக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. அந்த ஆதங்கத்தை இந்த செயற்குழுவில் தெரிவிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக அவருடைய ஆதங்கம் 100க்கு 100% உண்மையானது, நியாயமானது, தர்மத்தின்படி கண்டிப்பாக அவருடைய அந்த உணர்வுகளுக்கு ஒரு கட்சி தலைவராக நான் மதிப்பளித்து தான் இந்த தேர்தலில் உரிய முடிவுகளை கண்டிப்பாக எடுப்பேன். நீங்கள் இன்றைக்கி பிக் பாஸ் சமூக வலைதளத்தை திறந்தாலே எல்லா பொதுமக்களும் குடும்பத் தலைவர்களும் கண்டிப்பாக பிக் பாஸ் உடனே நிறுத்தப்பட வேண்டும். அது அசிங்கம், அருவருக்கத்தக்க, மோசமான, கேவலமான, கீழ்த்தரமான காட்சிகள், அமைப்புகள், வசனங்கள் நடைபெறுகிறது. இதை குடும்பத்தோட பிள்ளைகளோட நாங்கள் பார்க்கவே முடியல. இதுவரையில் நடைபெற்ற பிக் பாஸ் சீசனை விட இது மிக மோசமான, அருவருக்கத்தக்க, அநாகரிகமான ஒரு பச்சை ஒரு தொழிலை செய்யக்கூடிய நிகரான தொலைக்காட்சி தொடராக அது போய் நிற்குது. அதனால் நான் ஜனநாயக ரீதியாக தொடர்ந்து நான் இதை வலியுறுத்தி வரேன், மாற்றி அமைங்கன்னு சொல்கிறேன். அதை எதுவுமே செய்யாமல் இன்னுக்கு நாளுக்கு நாள் மிக மோசமான வக்கரமும் வன்மமும் ஆபாசமும் நிறைந்த காட்சிகள் இடம்பெறுது. அதனால தான் இனி பொறுக்க முடியாது. எங்கள் மகளிர் அணிப்பை தயார் செய்கிற கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு 5000 பேருக்கு மேலே திரண்டு எங்கள் பெண்கள் பிக் பாஸினுடைய அந்த ஷோ நடைபெறுகின்ற இடத்தை முற்றுகையிட்டு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம்.
இப்போ துணை முதல்வர் பதவி அப்படின்றது மிக பொறுப்பான பதவி. அதுல இருந்துகிட்டு இப்போ மழை பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை தமிழகத்துல இருக்கு. 5 மணி விடியகாலம் 5 மணிக்கு ஒரு படத்தோட ரிவ்யூ போடுறது, ஒரு லேடியோட ரீட்வீட் போடுறது, நாய்களோட புகைப்படம், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அவர் வந்து துணை முதலமைச்சர், deputy chief minister of Tamil Nadu என்று அரசு இணையத்தில் போட்டிருந்தால் கண்டிப்பாக அது கண்டிப்புக்குரியது. அவர் ஒரு சினிமா நடிகர், அதனால் உதயநிதி ஸ்டாலின் என்கிற அவருடைய தனிப்பட்ட பக்கத்தில் அதை பதிவு செய்திருக்கிறார். அது அவருடைய உரிமை சார்ந்தது, அதில் நான் கருத்து கூற விரும்பவில்லை. தனிப்பட்டவருடைய வாழ்க்கையை தனிப்பட்டவருடைய பக்கத்தில் பதிவிடுவதை குறித்து நான் விமர்சனம் எழுப்ப முடியாத ஒரு கட்சி தலைவராக. ஆனால் அதே நேரத்தில் அவர் துணை முதலமைச்சர் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு என்கிற அந்த பதிவில் இது இடம்பெற்றிருந்தால் கண்டிப்பாக அது ஏற்புடையது அல்ல.
திமுக கூட்டணியில தொடர்ந்து இருப்பீங்களாங்கிறது ஒரு தெளிவுபடுத்துங்க.
திமுக கூட்டணி
நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன், நாங்கள் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற பாசிச பாரதிய ஜனதாவோடு நாங்கள் கூட்டணியில் இடம்பெற மாட்டோம்.
அது அமைக்கின்ற கூட்டணியிலும் நாங்கள் இடம்பெற மாட்டோம். நாங்கள் இப்போது இடதுசாரிகளை உள்ளடக்கிய சமூக நீதி பேசுகிற இயக்கங்கள் ஆதரிக்கிற திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றிருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் எங்களுக்கு எம்எல்ஏ எம்பி பதவிகளை காட்டிலும் நாங்கள் 1.5 லட்சம் மக்களை ஒரே நாளில் பலி கொடுத்த ஒரு இனம். இதுவரையில் 3 லட்சத்துக்கு மக்களை பலி கொடுத்து தமிழீழத்தில் போராடிய போராளிகளை ஆதரித்த ஒரு இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. அந்த கட்சி ஒரே ஒரு வேண்டுகோளை தான் வைக்கிது முதலமைச்சருக்கு. அந்த வேண்டுகோளை கூட மாண்புமிகு முதலமைச்சர் இத்தனை 2.5 ஆண்டுகாலமாக நான் கரடியாக கத்திக்கிட்டு வர சட்டமன்றத்தில் அதை நிறைவேற்ற மறுக்கிறார். இப்போ கடைசியாக நான் போய் கேட்டபோது ஜனவரியில் கண்டிப்பாக நான் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அப்படி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு தன்னுடைய 40 நாடாளுமன்ற புதிய உள்பட 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இந்த அழுத்தம் தரவில்லை என்றால் அப்போது நாங்கள் எங்கள் கட்சியினுடைய இதே மாதிரி செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி எங்கள் கட்சியினுடைய தொண்டர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்போம். இப்போ செயற்குழுவில் 600க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இந்த பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அட்டை போட்டியில் ஓட்டெடுப்பு நடத்தியிருக்கிறோம். அதை நான் மட்டும்தான் படிப்பேன். அதை படிச்சுட்டு கட்சியினுடைய தலைமை குழு உறுப்பினர்களோடு கலந்து பேசி கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவை நான் எடுப்பேன்.
சார், ரசிக மனப்பான்மையோட பேரழிவில் சிக்கியிருக்கின்ற தமிழ்நாட்டு சிறுவர்களை மீட்பதற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தனி கவனம் செலுத்துமா?
கண்டிப்பாக இன்னைக்கு வந்து தமிழ் சமூகத்தினுடைய பள்ளிகளில் படிக்கிற, கல்லூரியில் படிக்கிற இளைஞர்கள், இளம் மாணவர்கள், இளம் மாணவிகள் ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் தனக்கான தலைவர்களை திரையரங்குகளில் தேடுகின்ற ஒரு மோசமான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. இது நிச்சயமாக தமிழ்நாட்டின் ஆரோக்கியமான அறிவு சார்ந்த சமூக நீதி அரசியலுக்கு, சமத்துவ அரசியலுக்கு ஏற்புடையதல்ல. அந்த விழிப்புணர்வை உருவாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல் கட்சி, ஒவ்வொரு சமூக மாற்றத்திற்கான நல்ல மனிதர்களுடைய கடமையும் கூட.
ஐயா, இப்ப கரூர்ல நடந்த சம்பவத்துல அங்க பாதிக்கப்பட்டவங்களை சென்னைக்கு வர வச்சு ஆறுதல் கூறுறது அது கட்சி தலைமைக்கு சரியான அணுகுமுறையா இருக்குமா?
அது ஒரு கட்சி தலைவருக்கும் ஒரு கட்சிக்கும் ஒரு சரியான அணுகுமுறையும் அல்ல, அது ஒரு அழகும் அல்ல. நான் இது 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 எவ்வளோ பெரிய வேதனையான விஷயம். அவங்களே உயிர்களை பலி கொடுத்துட்டு அவங்க துக்கத்தில் இருக்காங்க. அவங்கள தான் இருக்கிற இடத்துக்கு வர வைத்து பார்ப்பது என்பதும், இருக்கிற இடத்துக்கு வர வைத்து உதவி செய்வது என்பதும், பாதிக்கப்பட்ட மக்களையே பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வர வைத்து தன்னுடைய பனையூர் தோட்டத்தில் பார்ப்பது என்பது ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு அழகல்ல. ஆனால் அப்படிப்பட்ட அரசியல் கட்சி தலைவரை ஆராதிக்கிற, ஆதரிக்கிற மனநிலையில் தமிழ் சமூகம் இருக்கிறது அல்லவா? அதை குறித்து தான் நாம் கவலை கொள்ள வேண்டும்.